ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நிஷா வந்து திருக்க மீன் குழம்பு வைக்கிறா. எங்கள் வீட்டில் இன்றைக்கி திருக்க மீன் குழம்பு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. உங்களுக்கெல்லாம் திருக்க மீன் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எப்படி இருக்கா? சூப்பர். இன்றைக்கி மார்க்கெட்டு போனால் திருக்க மீன் வாங்கிட்டு வந்துட்டா.
ஆமாம், நல்லா பட்டையாக அவ்வளோ பெருசுக்கு தோசை சைஸுக்கு இருக்கும்ல, அதான் திருக்க மீன்.
ம், தோசை சைஸுக்கு இருக்குமா?
ஆ,
யாருக்கும் திருக்க மீன் தெரியாது பாரு.
இல்லை தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு சொல்லலை.
ம் திரு ம் கடல் திருக்கை, கடலில் உள்ளது.
நீங்கள் என்ன திருக்கன்னு கேட்டீங்க.
ஆமாம், இது புள்ளி திருக்கை இருக்கும், அதிலே வரி வரியாக இருக்கும், வரி திருக்கை இருக்கும், அந்த பால் திருக்கைன்னு ஒன்று இருக்கும். நிறையா இருக்குது திருக்கையில், ஏகப்பட்டது இருக்குது. சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும், ஏகப்பட்ட திருக்கை இருக்குது. இன்றைக்கி நிஷா மார்க்கெட்டில் திருக்கை எவ்வளோ கிலோ?
இரநூறுபா
ஒரு ஒரு மீனா எத்தனை மீன் வந்துச்சு?
ஒரு மீன், இரநூறுபா ஒரு கிலோ.
ஆ
நாங்கள் வந்து அரை கிலோவில் சின்ன மீனாக வாங்கினோம்.
ம் நூறுரூவாய்க்கு வாங்குனீங்களா?
ம், நூறுரூவா வெட்டுறதுக்கு ஒரு இருபது ரூபா, நூற்றி இருபது ரூபா.
ம் இன்றைக்கி திருக்கை குழம்பு தான்.
அக்கா கண்ணு அரிக்குது.
சோத்துக்கு விட இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். அதை விட நீங்கள் வந்து மீனெல்லாம் குழந்தைங்களுக்கு ஊட்டணும் அப்படின்னா நீங்கள் இந்த திருக்க மீன் வாங்கி ஊட்டிங்கன்னா முள்ளே இருக்காது, எலும்பு தான் இருக்கும்.
முள்ளே இருக்காது, எலும்பு தான் இருக்கும், எலும்பு இருக்கும்.
இந்த சிக்கன்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கறியும் எலும்பு அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்காக தான் இன்னைக்கு தனிசு வந்து தனிஷ்க்கு தியாவுக்கு மெயினாக அதுக்காக தான்.
Okay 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 bye friends, bye bye bye. உங்கள் வீட்டிலலாம் என்ன குழம்புன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நிஷா அப்போ தான் சூப்பராக வச்சுக்கிட்டு இருக்கேன்.